கோவையில் தனிஷ்க் நிறுவனம் சார்பில் மூன்று நாள் வைர நகை மற்றும் விற்பனை கண்காட்சி. இந்தியாவின் மிகப்பெரிய சில்லறை நகை விற்பனை பிராண்டான டாடா குழுமத்தை சேர்ந்த தனிஷ்க் நிறுவனம் சார்பில் பிரத்யேக திருமண வைர நகைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை நிகழ்வு கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் அமைந்துள்ள ஐடிசி ஹோட்டல் குழுமத்தின் கீழ் இயங்கும் welcome ஹோட்டலில் துவங்கியது. இந்த நிகழ்வை தனிஷ்க் நிறுவனத்தின் அதிகாரிகள் மற்றும் வாடிக்கையாளர்கள் துவக்கி வைத்தனர். இதையொட்டி செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. தனிஷ்க் நிறுவனத்தின் சார்பில் அதன் மெர்ச்சன்ட் மேலாளர் ரவிகாந்த், சர்க்கிள் வர்த்தக மேலாளர் சந்திரசேகர், கிளஸ்டர் மேலாளர் சந்தோஷ் மற்றும் ஏரியா வர்த்தக மேலாளர் வினித் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல அருமையான நாள். ஏன்னா நம்ம டாடா குழுமத்தைச் சேர்ந்த தனிஷ்க் ஜுவல்லரி பிராண்டானது அவங்களோட டைமண்ட் வெட்டிங் ஜுவல்லரி எக்ஸ்போ வந்து ஒன்று பண்ணியிருக்கோம். நம்ம ஐடிசி ஹோட்டல், ரேஸ் கோர்ஸில் இருக்கிற ஐடிசி ஹோட்டலில் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து கம்ப்ளீட்லி வெட்டிங்க்கு தேவையான டைமண்ட் ஜுவல்லரி வந்து இங்கே வந்து எக்ஸிபிஷன் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நிறைய சிறப்பு அம்சங்கள் வந்து இங்கே இருக்குது. ஏன்னா வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு டூ லேக்ஸ்லேருந்து so one crore one point five crore வரைக்கும் ரேஞ்சஸ் வந்து ஜுவல்லரி வந்து இங்கே வந்து டிஸ்ப்ளே.